ஸ்ரீ குருப்பியோ நமஹ. பெரிவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மஹிமை பார்த்துன்னு வந்துன்னு இருக்கோம். அதில் இன்னைக்கு வந்து திரிலோச்சனதாசர் அப்படிங்கிறவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திரிலோச்சனர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு பொற்கொல்லர். அவருடைய கை பக்குவம் எப்படி அப்படின்னா, ஒரு சின்ன கல் அவர் கையில் கிடைச்சா கூட ஒரு பியூட்டிஃபுல் ஒரு ஆபரணமாக மாற்றக்கூடிய ஒரு கைவண்ணம் நிறைந்த ஒரு பொற்கொல்லராக இருந்தார். அவருடைய வேலைப்பாடுகள் வந்து அவ்வளவு பிரசித்தமாக இருந்தது. ஸோ என்ன பண்ணுறார் அந்த ராஜா, அந்த அந்த கிங்டம் ரூல் பண்ணியிருந்த அந்த திரிலோச்சநாதர் இருக்கக்கூடிய அந்த ரீஜனில் இருக்கக்கூடிய நவாப் வந்து ஒரு நாள் இவரை கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தார். நீ தான் திரிலோச்சனரா? நீ ரொம்ப நல்ல பொற்கொல்லர்னு கேள்விப்பட்டேன். ஆமாம் ஐயா, என்னுடைய நம்ம நாட்டினுடைய இளவரசிக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இன்னையிலேருந்து 4வது நாள் வந்து என்கேஜ்மெண்ட்டு, நிச்சயதார்த்தம் ஃபங்க்ஷன் நடக்க போகிறது. அதுக்கு வந்து அந்த மாப்பிள்ளை வீட்டாரே பிரமிக்கும்படியான ஒரு ரொம்ப அழகான சந்திரஹாரம் நீ தான் பண்ணித்தரணும் அப்படின்னு, பெஸ்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்கிறார். ஸோ இன்னையிலேருந்து 4வது நாள்னா 3 நாளில் நீ வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும் இல்லையா? திரிலோச்சனார் சொன்னார், ஓ 3 நாளில் பண்ணி கொடுத்துடலாம், சந்திரஹாரம் தானே, 3 நாளில் பண்ணி கொடுத்துடலாம். சரி, அப்போது அந்த அந்த சந்திரஹாரம் பண்ணுறதுக்கு வேண்டிய நவரத்னங்கள், பொண்ணு, கோல்டு என்னெல்லாம் வேணுமோ அது செய்கூலி, அதுக்குரிய கூலி, பொண்ணு பொருள் எல்லாம் ராஜா கொடுத்து அனுப்புகிறார். ஸோ அழகாக நவரத்னங்கள், முத்து பவழம்னு என்னெல்லாம் விலை மதிக்க முடியாத அவருடைய கஜானாலேருந்து எடுத்து இந்த திரிலோச்சனருக்கு கொடுத்து நீ இதை 3 நாளில் பண்ணி கொடுன்னு சொல்லி அவருக்கு வேண்டிய கூலியும் கொடுத்து அனுப்புகிறார். இவர் அதெல்லாத்தையும் எடுத்துட்டு வீட்டுக்கு வரார். ஆன் the வே என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பாகவத கோஷ்டியை பார்க்குறார். இந்த திரிலோச்சனர் வந்து அவ்வளவு ஒரு கிருஷ்ணர் பக்தி, கிருஷ்ணர் மேலே அவ்வளவு பக்தி. எப்போ பாரு பாகவத கோஷ்டிகளுக்கு அன்னதானம் போடுறது, அதிதி தேவோ பவான்னு திரிலோச்சனரும் அவரோட ஒய்ஃப் அதுக்கு மேலே 2 பேரும் பண்ணிட்டு இருந்தா. ஸோ இவர் அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வர வழியில் ஒரு பாகவத கோஷ்டியை பார்க்குறார். என்னன்னா, அவ வந்து ஆஷாடம் ஏகாதசிக்கு பண்டரிபுரம் போகக்கூடிய ஒரு கோஷ்டி. நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். இந்த ஆஷாட ஏகாதசிங்கிறது வந்து வார்க்கரி இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபேமஸ். எங்கேருந்தெல்லாமோ மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வருவாள். ஸோ அந்த மாதிரி இந்த பாகவத கோஷ்டி இவருடைய திரிலோச்சனருடைய அந்த வில்லேஜை, அந்த கிராமத்தை ஆர் அந்த ரீஜனை கிராஸ் பண்ணிட்டு போகிறான். அவளை பார்த்தாலே ரொம்ப கொஞ்சம் டயர்டாக இருந்த மாதிரி இருந்தது. இவருக்கு உடனே திருலோச்சனருக்கு மனசு பதபதன்னு ஆயிட்டு அவள் கிட்டக்கு போய், ஐயோ நீங்களாம் ரொம்ப டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கு, இதோ இங்கே தான் என்னுடைய வீடு, நீங்களாம் வந்து ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு இவர் சொல்கிறார். சரின்னு உடனே இவ எல்லாம் ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி பாகவத கோஷ்டிகளுக்கு இந்த மாதிரி ஒரு அருமையான அன்னதானம் கொடுக்குறா, ஒரு ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு இடம், ஏன்னா சத்திரம் சாவடியில் தான் ஸ்டே பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஒரு இடம் இருந்தால் நல்லா நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கலாமே அவளுக்கு ஒரு உடனே கடற்கரை இவ எல்லாரும் அந்த பாகவத கோஷ்டி எல்லாம் திருலோச்சனார் வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போனால் அங்கே வந்து 2 நாள், 2 நாள், ஒரு நாள் இல்லை 2 நாள், அன்னைக்கு மட்டும் இல்லை 2 நாள், ஃபுல் 2 டேஸ் பஜனை, கதா காலக்ஷேபம், வேதாந்த சர்ச்சைகள், பாட்டுகள், சாண்டிங் த கிருஷ்ணாவுடைய பாட்டுகள்லாம், அபங்ஸ் எல்லாம் பாடிட்டு ஒரே கோலாகலமாக வேளா வேலைக்கு மனைவி சமைச்சு போடுறா. திருலோச்சனாருடைய மனைவி எல்லாம் ஆறாமரா நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பணும்னு அவள் கிளம்புறான். ஏன்னா இந்த மாதிரி அவள் அங்கங்கே அங்கங்கே ஸ்டே பண்ணிட்டு தான் போவாள். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு கிளம்பிடுவாள். சரியா? சரி, 2 நாள் இவர் வந்து ப்ராமிஸ் பண்ணிக்கிறது 3 நாளில் தரணும்னு சொல்லிட்டுன்னு. இந்த ரெண்டாவது நாள் ஆன உடனே இந்த ராஜாவுடைய சேவகர்கள்லாம் இந்த திருலோச்சனருடைய வீட்டுக்கு வந்துட்டு, என்னப்பா வேலையெல்லாம் எவ்வளோ தூரம் நடக்கிறது, ராஜா உன்னை கூட்டின்னு வர சொன்னார், கேட்க சொன்னார் உங்ககிட்டக்க அப்படின்னு ஒன்னே தான் இவருக்கு இந்த சந்திரஹாரம் பண்ணுறதுக்கு நம்ம ஒத்துன்னு இருக்கோங்கிற ஒரு அந்த நினைப்பே இவருக்கு அப்போ தான் வருது. என்ன ஆறுது? நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.